எப்போ எல்லோரும் வந்தாச்சா? விருந்து ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ம் இலையெல்லாம் போட்டீங்க.
ம். ம்.
ஒய் தலைவாழை இலை மிஸ்ஸிங்?
அது ரேட்டு ஜாஸ்தியாமா.
அதனால் சாப்பாடு வாங்கிட்டீங்களா?
ம்.
இன்றைக்கி என்ன ஞாயிற்றுக்கிழமை, இட்லி?
எஸ், இட்லி, மல்லிகைப்பூ இட்லி.
இன்றைக்கி என்ன இட்லி விருந்தா?
ம்.
ஓ, பக்கத்தில் அது தட்டை பூரியா தோசையா?
பூரி.
பூரியா?
ம்.
ஓ, எனக்கு இட்லி பூரி சங்கமம். ம், ரைட், ஓகே.
ம்.
இதுக்கு என்ன ஸ்பெஷல் அட்ராக்ஷன்?
ஆ, மட்டன் குழம்பு.
அது நான் சொல்லணும்.
நீங்கள் மட்டும் தான் சொல்கிறீங்க டெய்லி, நான் சொல்ல வேணாமா?
சரி சரி, நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்கள்.
நான் காப்பி அடிச்சிட்டேன் இன்னைக்கு.
இட்லிக்கு கறி குழம்பு.
ம்.
வாவ், நல்லி
ம். ம்.
பரவாயில்லையே, நல்லா வச்சுருக்கீங்களே.
ம்.
இது வந்து நம்ம தனியாக பண்ணுற குழம்பு இட்லிக்குன்னு சொல்லி கறி குழம்பு.
ம். ம்.
மட்டன் சாப்பாடு வைக்கிற குழம்பு இந்த குழம்பு கரெக்டு தானே?
ம்.
இதுக்கு என்ன என்ன இப்போ ஆக்சுவலாக போடுறோம், என்ன டிஃப்ரெண்ட் எப்படி காமிக்கிறோம்?
இதில் கொத்தமல்லி போடுவோம், அதில் கொத்தமல்லி போட மாட்டோம்.
ஆ, ஓ, நம்ம இட்லிக்குன்னு செய்யல கொத்தமல்லி போட்டு பண்ணுவோம்.
Coriander seed.
But masala ஒன்று தானா?
மசாலா ஒன்று தான்.
அப்போ அதில் எப்படி கொத்தமல்லி போடாமல் செய்கிறோம் சாப்பாட்டுக்கு?
அதில் வெறும் சீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஹோல் கரம் மசாலா போட்டு, தேங்காய் போட்டு, இஞ்சி பூண்டு போட்டு அது செய்யணும், அரைச்சி ஊற்றி.
சரி, ஆ ம் ம் சரி,
இதில் அதே ஐட்டம் எல்லாம் போட்டு.
ஒரே நிமிஷம், நல்லா எடுத்துக்கிறேன்.
ம்.
பிரியாணி கொடுத்துருக்காங்க, நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். என்னோடது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால் நான் பெருசு எடுத்துக்கிட்டேன். ம் குழம்பு டேஸ்ட்டு அப்படியே எங்கள் அம்மா கைப்பக்குவம் அப்படியே வந்துருச்சு, நல்லாவே இருக்குது.
ம். ம். ம்.
ஓகே, நல்லா அந்த ஈரல் கிட்னி எல்லாம் நல்லா போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
பிரியாணியை செய்கிற மாதிரிக்கு அந்த பிளான் எதுவும் கிடையாதா?
ம்ஹும்.
ஒன்லி இட்லி கறி குழம்பு தானா?
ம்.
Okay okay okay. Puri நம்ம ரொம்ப நாள் ஆச்சு மாதிரி இட்லிக்கு பூரி, இட்லியும் பூரி வச்சு சாப்பிட்டு காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு.
ம். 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 ம்.
ம் என்ன இட்லிக்கெல்லாம் கறி குழம்பு சாப்பிடும்போது இட்லி கணக்கு பார்க்கக்கூடாது,
ம். ம்.
அது வாட்டர் போய்க்கினே இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் மதியம் சாப்பிடாம இருக்க வேண்டியதான்.
ஆமாம், மத்தியானம் இதே தான்.
ஓ, ஒரு நேரம் நல்லா சாப்பிட்டாலும் ஒரு நேரம் பட்டினியாக இருந்துக்கணும், அவ்வளோதான்.
ம்.
அது மேட்ச் ஆகிக்கும் கரெக்டாக.
ம்.
நல்லா நல்லா நெசமாக பண்ணிக்கிங்க.
ம்.
நல்லா இட்லி கறி குழம்பு அப்படியே எங்கள் மம்மி செய்கிற மாதிரியே இருக்குது, செமையாக இருக்குது.
ம். ம்.
Super super.
ம்.
நீங்கள் சாப்பிடுங்க உட்காந்து.
ஓகே, சாப்பிட்லாம்.
அட பரவாயில்லைங்க, உட்காருங்க.
ம்.
பரிமாறி சாப்பிடணும்னு நினைக்காதீங்க.
ம்.
பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும் நாங்கள். உட்காந்து சாப்பிடுங்க.
ம். ம்.
ஓகே.
ம்.